Friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான எல்லாத்துக்கும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கிற ஒரு சூப்பரான குலோப் ஜாம் ரெசிபி பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சும்மா வாயில் வச்சோன்னுமே ஃபுல்லாக கரையும். சின்ன சின்னதாக பீஸ் போட்டு குட்டி குட்டியாக செய்கிறது வேணாங்க. போட்டாலும் நான் ஒன்று தின்னாலும் சூப்பராக நச்சுன்னு இருக்கிற அளவுக்கு பெரிய சைஸு குலோப் ஜாம் போட்டிருக்கிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுல்ஸ் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா குலோப் ஜாம் மிக்சடு பவுட்ரு விற்கிது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பேக்கெட்டுக்கு வந்து 200 கிராமு, 400 கிராம் வந்து இதில் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து கட்டி இல்லாத வந்து நல்லா வந்து கையில் வந்து கட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. ஒரு கப்பு இப்போ பால் எடுத்துக்கலாம். இப்போ பால் எடுத்து வந்து இதில் வந்து தண்ணிக்கு பதிலாக நம்ம பால்லையே வந்து ஊற்றி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பால் சேர்த்திக்கிறேன். காய்ச்சி ஆறின பால் இதை வந்து பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து மாவை வந்து ஷார்ட்டாக பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். நம்ம வந்து தவா வச்சு சர்க்கரை அதில் சேர்த்திருக்கிறேன். ஒரு 2 கப்பு சர்க்கரை. நமக்கு வெள்ளைப்பாகு வேணுங்கிற அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. ஒரு 1.5 கப்பு தண்ணி ஊற்றி சர்க்கரை வந்து நல்லா வந்து மேலே வர பாருங்க, நல்லா காயுது. இப்போ பாகு காஞ்சோன்னா மேலே வந்து சர்க்கரையில் அவ்வளோவா டஸ்ட் இல்லை. மேலே அப்படியே நுரைச்சி வரையில டஸ்ட் இருந்தால் அப்படியே வந்து நம்ம கரண்டிலே அப்படியே வடிகட்டி எடுத்து போட்டுருங்க. பாகு காயிட்டும். ஒரு 4 ஏலக்காய் வந்து நல்லா நுணுக்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே மேலே வந்து லைட்டாக வந்து நுரைச்சி வருது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக டஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் எடுத்துடலாம் நம்ம கரண்டியில். இப்போ வந்து நல்லா தெளிவாக இருக்குது பாகு. ஃபுட் கலர் வந்து நமக்கு வந்து என்ன கலர் வேணுமோ ஃபுட் கலர் லைட்டாக வந்து நீங்கள் சேர்த்திக்கோங்க. ஃபுட் கலர் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கோங்க, வேணான்னா தேவையில்லை. ஃபுட் கலர் சேர்த்தனோம்னா கொஞ்சம் கலரிங்காக இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்தாத கூட நார்மலாக சர்க்கரை பாகு கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். 1/4 பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டு கொஞ்சம் எடுத்து கொடுக்கறதுக்காக அதையும் போட்டு நல்லா கலக்கிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சக்கரை பாகு காஞ்சிருச்சு. இதில் வந்து லைட்டாக வந்து ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். போட்டு இது தனியாக வந்து எடுத்து வச்சேன். அதே தவா வந்து நல்லா வாஷ் பண்ணி அதிலே நான் வந்து எண்ணெய் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி வந்து குழியாக தான் இருக்கணும் தவா. அப்போ தான் வந்து நம்ம போட்டு எடுக்கையில் நல்லா வந்து வெந்து வரும். மீடியமான ஹீட் பண்ணிக்கோங்க. ஹை ஹீட்டில் வச்சு மீடியமான ஹீட் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஒவ்வொன்றா பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஆயில் நல்லா வந்து ஹீட் ஆகிடுச்சு. லைட்டாக வந்து நம்ம வந்து சின்னதாக ஒரு மாவு வந்து பீசஸ் போடுவோம். மேலே வருதான்னு பார்த்தீங்களா? ஆயில் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு குலோப்ஜாம் மாவாக இதில் போட போகிறோம். மீடியமான ஹீட்லேயே தான் நம்ம வச்சு பொரித்து எடுக்கணும். அப்போ தான் அதுக்குள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வந்து வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஹை ஃப்ளேமில் ஆயில் காய வச்சுட்டு நம்ம மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அது உள்ளே இருக்குது, வெந்து அதே மேலே ஒப்பி வரும். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன பீஸ் தான் போடுறோம், அது உப்பி வரையில் பெரிய பீஸாக வரும். இன்னும் நம்ம வந்து சக்கரை பாகில் போட்டோன்னு வைங்க, இன்னும் பீசஸ் வந்து பெருசாக வரும். சொல்லும் பாருங்கள், சூப்பராக வேகுது. மாவு மட்டும் வந்து நம்ம வந்து உள்ளங்கையில் வந்து நல்லா டைட்டாக பிசைஞ்சு ரவுண்ட் பண்ணி அமுக்கு கொடுத்தோம்னா நல்லா விரிசல் உடையாத நல்லா ரவுண்டாக வரும். வேகிறது வெந்து வரையில் நமக்கு வந்து பால்ஸு சைஸு பெருசாக வரும். லைட்டாக வெடிப்பு இருந்தாலும் பரவாயில்ல, இருந்தாலும் வந்து ரொம்ப வெடிப்பு இல்லாத அந்த மாதிரி மாவு பிசைஞ்சு ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன பீசஸ் தான் போட்டோம். எவ்வளோ எவ்வளோ பீசஸாக பாருங்கள், ஆயிலில் வந்து நல்லா குக்காகி வருது. இதை வந்து நம்ம வந்து சுகர் சிரப்பில் சேர்த்திக்கலாம். பாருங்க, சூடாக இருக்கையிலே நம்ம வந்து பவுல்ஸுக்கு அந்த சிரப்பு பவுல்ஸில் சூடாக பாகு இருக்கையிலே நம்ம குலோப் ஜாமாக மாற்றிக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். எல்லாமே பொரிச்சு எடுத்து நம்ம பாகில் சேர்த்திட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், 2 பாக்கெட்டு குலோப் ஜாம் மிக்சர்டை வச்சு 1 கிலோ சர்க்கரை இதுக்கு தேவைப்படும். அந்த 2 பொருளையே வச்சு சூப்பராக gulab jamun recipe தயார் பண்ணிட்டோம். நீங்களும் வீட்டில் வந்து வர பொங்கலுக்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு இது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பொங்கலுக்கு பொங்கல் தான் செய்யணுங்கிறது இல்லைங்க, இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி கூட செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.